பார்த்து கொண்டிருப்பது தந்தி பார்வை செய்திகள்.
குடியாத்தத்தில் மூன்று புஷ்ப பல்லக்குகள் திருவீதி உலா. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் உலக புகழ்பெற்ற ஸ்ரீ கெங்கையம்மன் திருவிழாவை முன்னிட்டு நேற்றிரவு அகமுடையார் புஷ்ப பல்லக்கு, கோபாலபுரம் இளைஞர்கள் நற்பணி மற்றும் சார்பாக கெங்கையம்மன் புஷ்பா பல்லக்கு, புஷ்ப வியாபாரிகள் பல்லக்கு என்று மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் கண்கவரும் மின் விளக்குகளால் மூன்று பல்லக்குகள் நகரில் முக்கிய வீதிகளில் உலா வந்தது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வந்தனர். தந்தி செய்திகளுக்காக குடியாத்தம் செய்தியாளர் கே we are. சமூக ஆர்வலர்களின் கோரிக்கை. தந்தி பார்வை செய்திகளுக்காக தென்காசி நிருபர் அமுல்ராஜ்.